நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு நிமிட கதை. இந்த கதையின் தலைப்பு மரியாதை. இறைச்சிகளை பதப்படுத்தும் நிறுவனம் ஒன்றிலே ஒரு பணியாளர் பணியாற்றி வந்தார். அவர் அந்த நிறுவனத்திற்கு வரும்போதும் அந்த நிறுவனத்திலிருந்து போகும்போதும் அங்கிருக்கக்கூடிய வாட்ச்மேனுக்கு வணக்கம் செலுத்தி மரியாதை செலுத்துவார். தினமும் இது நடைபெறுகின்ற ஒரு நடைமுறை செயலாக இருந்தது. ஒரு நாள் காலையிலே பணிக்கு வந்தவர் மாலையிலே பணி நிறைவுற்று திரும்பவில்லை. எனவே அந்த வாட்ச்மேனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. அவர்தான் செல்லவில்லையே என்று நினைத்து அவர் அந்த இறைச்சி பதப்படுத்தும் தொழிற்சாலைக்குள்ளே சென்று ஒவ்வொரு இடமாக பார்க்கின்றார். அப்போது அவர் அந்த குளிரூட்டப்பட்ட அறையிலே நடுங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கின்றார். உடனே அவரை காப்பாற்றி வெளியே அழைத்து வருகின்றார். தான் குளிரூட்டும் அறைக்குள்ளே சென்றபோது தெரியாமல் ஒருவர் கதவை அடைத்துவிட்டு சென்றதாக அந்த பணியாளர் அவரிடத்திலே சொன்னார். நீங்கள் ஒருவேளை வந்து காப்பாற்றவில்லை என்றால் நான் இந்த குளிரிலே இறந்து போயிருப்பேன் என்று அவர் சொன்னார். ஆம் நண்பர்களே, நாம் செய்கின்ற சிறிய மரியாதை செயல்கள் கூட நம்முடைய வாழ்விலே பெரிய உதவியை நமக்கு செய்யும். நம்மோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாம் மதிப்போம். அவர்களுடைய பதவிக்காக அல்ல, மாறாக அவர்கள் மனிதர் என்பதற்காக.